பிரமிட் ஆன்மீக மன்றங்கள் இயக்கம் சார்பாகவும் Global Buddha School of Meditation சார்பாகவும் உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து விழிப்புணர்வோட லாஸ்ட் டே, முன்னாடி நாள்னு வச்சுக்கலாம். இன்னொரு நாள் இந்த செஷன் வந்து எக்ஸ்டெண்ட் ஆகுது, அதனால நம்ம அப்போ பார்த்துக்கலாம். ஸோ இன்னைக்கு வந்து நம்ம பேச போற டாபிக் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு டாபிக் நம்ம இன்னைக்கு பேச போறோம். ஒன்று வந்து அவேர்னஸ், இன்னொன்று வந்து சென்டரிங் அப்படிங்கிற டாபிக். அவேர்னஸ் அப்படின்னா வந்து விழிப்புணர்வு அப்படிங்கிறத நம்ம பொதுவாகவே நம்ம வந்து பேசிட்டு இருக்கோம். சென்டரிங் அப்படிங்கிறதுனா என்ன அப்படின்னா நடுநிலையில வச்சிருக்கிறது அப்படின்னு சொல்றது. ஸோ அந்த சென்டரிங் பத்தி இன்னும் கொஞ்சம் டீப்பா நம்ம உள்ள போய் நம்ம என்ன ஏது அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கறதுக்காக தான் இன்னைக்கு இந்த டாபிக் பத்தி நம்ம பேச போறோம். ஸோ இன்னைக்கு வந்து அவேர்னஸ் அப்படின்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா விழிப்புணர்வு அப்படின்னு நம்ம சொல்றோம். விழிப்புணர்வு அப்படின்னு நம்ம சொல்லும் போது எங்கெங்கெல்லாம் எப்படியெல்லாம் விழிப்புணர்வு அப்படின்னு நம்ம சொல்லுவோம் அப்படின்னா, எந்த நேரத்திலையும் நம்ம என்ன வேலை நம்ம செஞ்சிட்டு இருந்தாலும் அந்த எல்லா நேரத்திலையுமே நம்ம வந்து கவனமா நான் யார் அப்படிங்கிற அந்த உணர்வு நிலையோட நான் வேலை செய்யறேன் அப்படின்னா அதுதான் வந்து விழிப்புணர்வு அப்படின்னு சொல்றது. அது எப்பெல்லாம் நடக்கும்? நான் நடக்கும்போது, தூங்கும்போது, பேசும்போது, விளையாடும் போது, சமைக்கும் போது, படிக்கும் போது, வேலை செய்யும் போது, மற்ற மக்களுடைய இது கம்யூனிகேட் பண்ணும்போது, இந்த மாதிரி நீங்க எங்க பார்த்தீங்கன்னாலும் உங்களால வந்து அதை வந்து அந்த விழிப்புணர்வோட நீங்க இருக்கீங்க அப்படின்னா அதுதான் வந்து அவேர்னஸ் அப்படின்னு நம்ம சொல்றது. அதுதான் உணர்வு நிலை அப்படின்னு நம்ம சொல்றது. ஓகேங்களா? சரி, அந்த உணர்வு நிலை அப்படிங்கறத வந்து நம்ம வந்து எப்படி கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி நீங்க பாத்தீங்க அப்படின்னா, அதுக்கு வந்து என்னன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு, அதாவது ஒவ்வொரு மாஸ்டர்ஸும் வந்து ஒவ்வொரு ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர்ஸும் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஒவ்வொரு நேம் கொடுத்துருக்காங்க. அதாவது நம்ம பத்ரிஜி வந்து என்ன சொல்லுவார் அப்படின்னா நோ மைண்ட் ஸ்டேட் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. ஓஷோவும் வந்து நோ மைண்ட் ஸ்டேட் சொல்றாங்க, சென்டரிங் அப்படிங்கறத சொல்றாங்க. புத்தர் வந்து பாத்தீங்க அப்படின்னா நடுநிலை பாதை அப்படின்னு சொல்றாங்க. சில இன்னும் நம்மளோட தமிழ் இதுல எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா மையப்பகுதி அப்படின்னு சொல்றாங்க. இல்லைன்னா எனர்ஜி சென்டர் அப்படின்னு நமக்கு சொல்றாங்க. சரி, அந்த மையப்பகுதி பத்தி எல்லாருமே பேசுறாங்களே, அந்த மையப்பகுதினா என்ன அப்படின்னு சொல்லி நம்ம வந்து கொஞ்சம் உள்ளுக்குள்ள போய் நமக்குள்ளேயே போய் நம்ம கொஞ்சம் அந்த நம்மளோட சிந்தனையை வந்து அகலப்படுத்தி நம்ம பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து என்ன தெரியுது அப்படின்னா, நம்ம வந்து நம்ம நோ மைண்ட் ஸ்டேட்டு, மையப்பகுதி எல்லாமே ஒன்னே ஒண்ணுதான். அது என்ன அப்படின்னு சொல்லி நம்ம ரொம்ப உற்று நோக்கி பார்க்கும்போது என்ன புரியுது அப்படின்னா, எண்ணங்களே இல்லாம இருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கு அப்படின்னா அந்த எண்ணங்களற்ற நிலை அப்படிங்கிறதான் வந்து மையப்பகுதி, நோ மைண்ட் ஸ்டேட் அப்படின்லாம் நமக்கு சொல்றாங்க. சரி, நோ மைண்ட் ஸ்டேட்னு நமக்கு சொல்லிட்டாங்க. அப்ப மனசுங்கிறது இருக்கக்கூடாதா அப்படிங்கிற அடுத்த கேள்வி நமக்குள்ள வரும். மனசுங்கிறது இருக்கணும், நமக்கு மனசு வேணும். மனசு வந்து ரொம்ப அழகான ஒரு விஷயம். அது எதுக்காக அது மெயினா பயன்படுது அப்படின்னா, நம்மளோட பௌதிக உலகத்துல என்ன நடக்குது, எப்படி நடக்குது அப்படிங்கிறத ஒரு கவனமா பாக்குறதுக்கு அந்த மனசுங்கிறது தேவைப்படுது. ஆனா இந்த மனசு வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, தெரியாதனமா உள்ள பூந்து அந்த தேவையில்லாத விஷயங்களுக்குள்ள போய் நம்ம சிக்கிக்குவோம். அந்த மனசுக்கு வந்து பாசிட்டிவ்ஸும் இருக்கு, நெகட்டிவ்ஸும் இருக்கு. பாசிட்டிவ்ஸ் என்ன அப்படின்னா, என்ன வேலையோ அதுல அதை வந்து நம்ம கரெக்டா பழக்கப்படுத்தணும்னு வச்சுக்கோங்களேன். அந்த பழக்கப்படுத்தும் போது அந்த வந்து அதை கரெக்டா நம்ம என்ன வேலை கொடுக்குறோமோ அந்த வேலையை அது கரெக்டா அது செய்யும். ஆனா ஒருவேளை அதை சரியா பழக்கப்படுத்தாம நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா தேவையில்லாததுல அது டிஸ்ட்ராக்ட் ஆகும். சரி, மனம் அப்படிங்கிறது வந்து மனிதர் மனம் மட்டும்தான் இருக்கா, பௌதிக மனம் மட்டும்தான் இருக்கான்னா, அந்த பௌதிக மனதை செயல்படுத்த வைக்கிறதே யாரு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா அதுக்கு வந்து ஆன்ம மனம்னு ஒண்ணு இருக்கு. அதாவது அந்த ஆன்மா வந்து உடலுக்குள்ள வர்றதுனாலதான் பௌதிக மனம்ங்கிறது செயல்படவே ஆரம்பிக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்ப சோல்க்கும் வந்து மனம்ங்கிறது ஒண்ணு இருக்கு. ஆனா அந்த சோல் மைண்ட் அப்படிங்கிறது வந்து என்ன பண்ணுனா, அதனுடைய சத்தியத்துல அந்த உணர்வு நிலையை விட்டு அது விலகவே விலகாது அப்படிங்கிறது தான். ஓகேவா? ஆனா அந்த சோல் மைண்ட் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, நம்மளோட பாடி மைண்ட் வழியா இந்த பௌதிக உலகத்தை பாக்குது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், சோல் மைண்ட் வந்து என்ன பண்ணுது அப்படின்னா பாடி மைண்ட் மூலமா இந்த பௌதிக உலகத்துல என்ன இருக்கு அப்படிங்கிறத பாக்குறதுக்காக தான் அது வந்து வருது. ஓகேங்களா? சரி, ஓகே. அப்ப அந்த பாடி மைண்டை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம வந்து நம்மளோட அந்த உடல் மனம் அப்படிங்கிற விஷயத்த வந்து நாம வந்து எண்ணமற்ற நிலையில நம்ம வைக்கிறதுக்கு நமக்கு தெரியணும். அதுக்கு நான் என்ன பண்ணணும், என்ன பண்ணுனா என்னுடைய மனசை நான் எண்ணமற்ற நிலையில வச்சிருக்க முடியும். அப்ப எண்ணமற்ற நிலைக்கு வர்றதுக்கு முன்னாடி என்னோட மனசு என்னெல்லாம் செய்யும் அப்படிங்கிறத பத்தி நம்ம யோசிச்சோம் அப்படின்னா, எண்ணம் வந்து என்ன மாதிரியெல்லாம் என்ன வரும், நெகட்டிவ் தாட்ஸ் வரும், டிசாஸ்டர்ஸ் தாட்ஸ், அதாவது எதிர்மறை எண்ணங்கள் வரும், விபரீத எண்ணங்கள் வரும், நல்ல எண்ணங்கள் வரும், அற்புதமான எண்ணங்கள் வரும், இப்படி எது வேணாலும் வரும். அந்த எண்ணங்களுக்குள்ள எப்படியெல்லாம் இருக்கும், இங்க இருக்கவங்க எல்லாரையும் நம்ம ஜட்ஜ் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஒவ்வொரு வார்த்தைக்கு வார்த்தை நம்ம ஒவ்வொருத்தரையும் நம்ம ஜட்ஜ் பண்ணிக்கிட்டே இருப்போம். இல்ல அப்படின்னா என்ன பண்ணுவோம், போட்டு குழப்பிக்கிட்டே இருப்போம், இல்ல கவலைப்பட்டுக்கிட்டே இருப்போம், துக்கப்பட்டுக்கிட்டே இருப்போம், இல்ல ரொம்ப சந்தோஷத்துல உணர்ச்சி வசப்பட்டு அந்த வந்து எக்ஸைட்மெண்ட் மோடுக்குள்ள நம்ம போயிருவோம், இல்ல தாழ்வு மனப்பான்மைக்குள்ள உட்கார்ந்துருப்போம், இல்ல டிப்ரெஷனுக்குள்ள உட்கார்ந்துருப்போம், இல்ல பணம் பின்னாடி ஓடணுங்கிற அந்த பேராசையில உட்கார்ந்துருப்போம், மத்தவங்களை பார்த்து பொறாமப்படுறது அப்படிங்கறதுல நம்ம உட்கார்ந்துருப்போம். சோ இந்த மாதிரி நிறைய நிறைய விஷயங்கள்ல எண்ணங்கள் ஏதாவது ஒண்ணுல சிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி எண்ணங்கள் சிக்கிட்டு இருக்கிற விஷயத்த நான் தொடர்ந்து என்னுடைய மூச்சை நான் கவனிக்க கவனிக்க அந்த எண்ண அலைகள் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, மெது மெதுவா மெது மெதுவா மெது மெதுவா குறைஞ்சு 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 எண்ணமற்ற ஒரு நிலையில வந்து அது நிக்கும். அதுதான் மையப்பகுதி. ஓகேங்களா? அதுதான் நடுநிலை பாதை அப்படின்னு நமக்கு சொல்றது. சோ அந்த மைய பகுதியில நம்மள என்ன 24/7, அதாவது 24 மணி நேரமும் அந்த மையப்பகுதியில நம்மளால நம்ம மனசை வச்சிருக்க முடியுது அப்படின்னா அது அந்த மையப்பகுதிய ஃபுல்லாவே நம்ம வந்து ரீச் ஆயிட்டோம் அப்படின்னு அர்த்தம். ஆனா என்ன பிரச்சனை அப்படின்னா, நம்ம நேர்கோட்டுல நம்ம போகும்போது திடீர்னு வந்து ஒருத்தர் வந்து ஃபேஸ்புக் பார்த்துட்டு இருப்பாங்க, திடீர்னு இன்ஸ்டாகிராம் வரும், திடீர்னு வந்து அடடா அந்த கடைக்கு போனா பஞ்சு மிட்டாய் வாங்கி சாப்பிடலாமேன்னு இருக்கும், அடடா இந்த கார்ல போனா நல்லா இருக்குமே, அடடா அன்னைக்கே அவன் அப்படி திட்டினானே, அடடா இப்படி சொன்னானே, இந்த ஃபங்க்ஷனுக்கு நம்ம போலாமா, அவன் அப்படி அசிங்கமா அன்னைக்கே பேசினானே, இந்த மாதிரி ஈகோயிஸ்டிக் தாட்ஸ் எல்லாமே மிக்சட் ஆஃப் இமோஷன்ஸ் நமக்குள்ள வந்து அந்த நேர்கோட்டுல போக விடாம நம்ம மனசை எப்படியெல்லாம் கலைக்க முடியுமோ அவ்வளவு விதமான டிஸ்ட்ராக்ஷன்ஸ் நம்மளுக்கு வரும். பட் அது எல்லாத்தையுமே சமாதானப்படுத்தி மெது மெதுவா மெது மெதுவா என்னுடைய அந்த மையப்பகுதியில என்னுடைய மனசை எண்ணமற்ற நிலையில நான் கொண்டு வந்து நிறுத்துறேன். நிறுத்தி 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 24/7, அதாவது 7 நாட்களும் 24 மணி நேரமும் அதை நான் பயிற்சி பண்ணி எந்த நேரத்திலையும் என்னுடைய மனசை ஒரு சமநிலையில வச்சிருக்க என்னால முடியுது அப்படின்னா நான் அந்த மையப்பகுதியை ரீச் ஆயிட்டேன்னு அர்த்தம். அப்படி ரீச் ஆகும்போது எனக்குள்ள வந்து புது விதமான ஒரு ஆற்றல் உருவாகுது. அந்த ஆற்றல் நான் என்ன செய்யறேன், எப்போ செய்யறேன், எப்படி செய்யறேன் அப்படிங்கிற அந்த விழிப்புணர்வோட என்னுடைய செயலை நானே தள்ளி நின்னு பார்க்கக்கூடிய நிலைக்கு என்னை வந்து உயர்த்திக்கிறேன் அப்படிங்கிறது தான். சரி, அந்த மாதிரி நான் உயர்த்தும் போது என்ன நடக்குது அப்படின்னா எனக்குள்ள தெளிவு கிடைக்குது, தன்னம்பிக்கை பிறக்குது, நான் என்ன செய்யறனோ அதை விழிப்புணர்வோட என்னால செய்ய முடியுது, நான் பேசும்போது சத்தியத்தை மட்டுமே என்னால பேச முடியுது, சத்தியத்தை எந்த சந்தேகமும் இல்லாம முழுசா என்னால நம்ப முடியுது. இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள், நிறைய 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 விஷயங்கள் நமக்குள்ள மாற்றங்கள், மனமாற்றங்கள் நமக்குள்ள நடக்குது அப்படிங்கிறது தான். சரி, அப்படி நடக்கும்போது என்ன நடக்கும், ஏன் என்னதான் ஒரு டிராபேக்ஸ் எதுவுமே கிடையாதா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நிச்சயமா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அங்கதான் வந்து நம்மளோட ஈகோ சென்டர் வந்து கரெக்டா வந்து நிப்பாங்க. அவங்க யாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நம்மளோட சுயத்தினுடைய ஒரு பொய்யான சுயம் அப்படிங்கிறது தான் ஈகோ அப்படிங்கிறது. பட் அந்த ஈகோவை நம்ம கரெக்டா கண்காணிச்சு அதுல இருந்து நம்ம மனசை விடுவிச்சுக்கிறதுக்கும் நம்மளை நாமளே பழக்கப்படுத்திக்கணும். சரி, இந்த பழக்கத்தை எல்லாம் யார் வந்து கிரியேட் பண்ணுவாங்க, யார் வந்து இந்த மேஜிக் எல்லாம் பண்ணுவாங்க? யாரும் பண்ண மாட்டாங்க. நீங்க இப்ப தகவல் தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இந்த வேலையை நீங்க தான் உங்களுக்காக நீங்க செஞ்சுக்கணும். யாருமே இதை வந்து செய்ய மாட்டாங்க, மத்தவங்களுக்காக கண்டிப்பா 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 செய்யவே மாட்டாங்க அப்படிங்கிறது தான். சரி, அப்படி நம்ம செய்யும் போது அதனால அப்ப வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா இன்னொரு தாட் வந்து ஓஷோ வந்து வச்சுக்கணும்னு சொல்றாரு. என்ன அப்படின்னா, ஐயோ என்னால இதை முடியாதுப்பா அப்படின்னு ஒரு சின்னதா ஒரு தாட் நீங்க ரிலீஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா கூட உங்களால என்னைக்குமே முயற்சி பண்ணாம போயிட முடியும், முயற்சியே பண்ண முடியாது. ஆனா I will try, நான் முயற்சி செய்கிறேன் அப்படிங்கிற வார்த்தைகள், அப்படிங்கிற செயல், அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்குள்ள இருந்தால் மட்டுமே இது சாத்தியமாகும். என்னால முடியாதுன்னு நான் நினைச்சிட்டேன், ப்ளீஸ் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. என்னோட எண்ணங்கள்ல ஐயோ எனக்கு வண்டி ஓட்ட முடியாது, எனக்கு ஏரோப்ளேன் ஓட்ட முடியாது, எனக்கு எஸ்கலேட்டர்ல ஏற முடியாது அப்படின்னு நான் நினைச்சிட்டே இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், அது நடக்கவே நடக்காது. இதே என்னால முடியும், நான் முயற்சி செய்யறேன் அப்படின்னு நீங்க நினைக்கணும். அந்த நான் முயற்சி செய்யறேன் அப்படிங்கிற அந்த வார்த்தை தான். எனக்கு டைமே இல்லை, எனக்கு டிரான்ஸ்லேஷனுக்கு ராணி மேடம் அனுப்புனாங்கன்னா ஐயோ எனக்கு டைமே இல்லையே, நான் எப்படிடா செய்யறது அப்படின்னு நான் நினைச்சிட்டேன்னா அந்த நடக்காது.
அனுப்புங்க மேடம், நான் ட்ரை பண்ணி பாக்குறேன், அனுப்புங்க நான் முடிச்சு அனுப்புறேன் அப்படி சொல்லணும். அந்த மாதிரியான பாசிட்டிவான மிராக்குலஸான தாட்ஸை நம்ம ரிலீஸ் பண்றோம் அப்படின்னா நமக்கு எதுவுமே முடியும். அதாவது I will try, நான் முயற்சி செய்யறேன் அப்படிங்கிற எண்ணம் ஃபர்ஸ்ட் நம்ம மனசுல உதிக்கணும். நான் இல்லை என்னால முடியாதுன்னு தள்ளி போட்டுட்டே போனேன், ப்ரொக்ராஸ்டினேட் பண்ணிட்டே இருக்கேன்னா அது லாஸ் யாருக்குமே கிடையாது, நமக்கு மட்டும்தான் அப்படிங்கிறது நல்லா தெரிஞ்சுக்கணும். சோ புத்தரும் அந்த இடத்துல என்ன சொல்றாரு அப்படின்னா, கண்டிப்பா நம்ம வந்து அந்த இடத்துல பணிவு அப்படிங்கிற விஷயத்த வந்து கண்டிப்பா நம்ம பிராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. புத்தரும் அதை வந்து சொல்லியிருக்காரு. சோ இந்த மாதிரி நம்ம பிராக்டிஸ் பண்ணும்போது அந்த உணர்வு நிலை அப்படிங்கிறது வந்து அந்த மையப்பகுதியில இருக்கும்போது நம்மளோட உணர்வு நிலை வந்து என்ன தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ் பண்ணும், நமக்கு எப்பவுமே மிராக்குலஸான பாசிட்டிவான ப்ராமிஸ மட்டும்தான் அது கொடுக்கும், வேற எதையுமே கொடுக்காது. நமக்கு எதெல்லாம் முடியலன்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோமோ அத்தனையுமே அது வந்து சாத்தியக்கூறுகளா நமக்கு மாத்தி கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையவே கிடையாது. ஆனா ப்ராப்ளம் என்ன அப்படின்னா, I try அப்படிங்கிறத நம்ம சொல்லவே மாட்டோம். நம்ம சோம்பேறித்தனத்துல இருந்து வெளியில வரமாட்டோம், தள்ளி போடுறதுல இருந்து வெளியில வரமாட்டோம், துக்கத்துல இருந்து வரமாட்டோம், தாழ்வு மனப்பான்மையில இருந்து வரமாட்டோம் அப்படின்னு அந்த பிடிவாதமாவே நம்ம உட்கார்ந்துட்டு இருக்கோம் பாத்தீங்களா. பிடிவாதம் எங்கேயுமே கிடையாது, யார்கிட்டயும் கிடையாது. என்கிட்ட எனக்கு மட்டும்தான் இருக்கு. அது மாதிரி உங்ககிட்ட என்ன மாதிரி பிடிவாதம் இருக்குன்னு நீங்க செக் பண்ணி பாத்துக்கோங்க. ஓகேவா? சோ அந்த மாதிரி நீங்க ட்ரை பண்ணி பார்க்கும்போது ஒவ்வொரு க்ஷணமும் நம்ம அதை ட்ரை பண்ணணும். அப்படி நம்ம ட்ரை பண்ணும்போது தூங்கும் போது கூட விழிப்புணர்வோட நம்மளால தூங்க முடியும் அப்படிங்கிறத ஓஷோ ரொம்ப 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 ஸ்ட்ராங்கா சொல்றாரு. அதே மாதிரி நம்ம தூக்கத்துல எந்த உலகங்களுக்கு நம்ம போறோம், என்ன மாதிரியான பாடங்களை நம்ம கத்துக்கிறோம், அந்த ட்ரீம்ல கூட வேக்ஃபுல்னஸோட நம்மளால இருக்க முடியுங்கிறத வந்து பார்க்கணும் அப்படிங்கிறது தான். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னொரு விஷயத்த வந்து என்ன சொல்றாங்க, சென்டரிங் அப்படின்னு சொல்றாங்க. அந்த சென்டரிங் அப்படிங்கிறது வந்து எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா நமக்குள்ளதான் இருக்கு. அந்த சென்டரிங் அப்படிங்கிறது, அந்த நடுநிலை அப்படிங்கிறது, மையம் அப்படிங்கிறது, மிடில் பாத் அப்படிங்கிறது, சமநிலை அப்படிங்கிறது, பேலன்சிங் அப்படிங்கிறது, இந்த மாதிரி எல்லா வார்த்தைகளும் டினோட் பண்றது வந்து ஒன்னே ஒண்ணுதான், எண்ணமற்ற நிலையில இருக்கிறத பிராக்டிஸ் பண்றத மட்டும்தான். சரி, அது எங்க நடக்குது? வெளியில நடக்குதா? ஸோ என் பின்னாடி வந்து நிறைய வந்து கடல்லாம் இருக்கிற மாதிரி உங்களுக்கு பிக்சர் இருக்கும், அதெல்லாமே இருக்கும். ஆனா அதெல்லாம் எல்லாம் வெளியில மட்டும்தான் அதெல்லாம். பட் இந்த மாதிரி பீஸ்ஃபுல்லா சலனம் இல்லாம கொண்டுட்டு வர முயற்சி, அந்த சென்டரிங், அந்த நடுநிலை, கிரவுண்டிங் ப்ராசஸ் அப்படின்னு எல்லாமே சொல்றது எல்லாம் எதுவாக இருந்தாலும் அது அத்தனையும் நமக்குள்ள மட்டும்தான் நடக்குது. அது எல்லாமே சொல்றது ஒன்னே ஒண்ணுதான், எண்ணமற்ற நிலையை 24/7, அது 24 மணி நேரமும் 7 நாட்களும் பயிற்சி பண்ணணும் அப்படிங்கிறது தான். சரி, அது எப்படி வந்து அது எந்த அப்படி நம்ம ரெகுலரா நம்ம பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா நம்ம வந்து எந்த நிமிஷமும் அது வந்து நமக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அது வந்து இன்னொரு விஷயத்த வந்து நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். என்ன அப்படின்னா, நம்ம வந்து லிவ் இன் the present அப்படின்னு நம்ம சொல்லிட்டே இருக்கோம் இல்லையா? அந்த லிவ் இன் the present அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஈஸி. அதாவது நிகழ்காலத்துல நம்ம இருக்கணும், இந்த நொடியில நம்ம இருக்கணும், இப்போ இந்த நொடியை நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அந்த மாதிரி அந்த நொடியை வந்து நம்மளால முழுசா உணர முடியும். அப்போ வந்து அந்த மாதிரி நம்ம வாழ பழகினதுக்கு அப்புறமா நம்ம பாஸ்டுக்கும் போக மாட்டோம், ஃபியூச்சர் பாஸ்ட் நினைச்சு துக்கப்பட்டுட்டோ இல்ல ரொம்ப நான் அப்படியெல்லாம் இருந்தேன் இப்படியெல்லாம் இருந்தேன் அப்படின்னா சொல்லிட்டு இருக்கிறதோ இல்ல எதிர்காலத்துல என்ன ஆக போகுதோ அப்படிங்கிற பயமோ கவலையோ நம்மளுக்கு எப்பவுமே இருக்கவே இருக்காது. எப்பவுமே நம்மளால பிரசன்ட்ல மட்டும்தான் நம்மளால இருக்க முடியும். அது வந்து அந்த சென்டரிங் அப்படிங்கிறது, அந்த நடுநிலையில நம்ம இருக்கிறது அப்படிங்கிறது, எண்ணமற்ற நிலை அப்படிங்கிறது ரொம்ப மெல்லிசா இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். ஆனா அந்த மெல்லிசா இருக்கக்கூடிய விஷயத்த வந்து நம்ம புடிச்சிட்டோம் அப்படின்னா அது நல்லா உறுதியாவும் மாற ஆரம்பிச்சிடும். அதனால நம்மளால நிறைய ஆற்றல் நம்மளால வந்து டெவலப் பண்ணிக்கவும் முடியும். அதே சமயம் நம்மளோட அத்தனை கேள்விகளுக்கும் நம்மளால நம்ம ஆன்மா கிட்ட இருந்து எடுத்துக்கவும் முடியும் அப்படிங்கிறது. அதுல அப்ப என்ன பண்றோம் அப்படின்னா, ஓஷோ இதையும் சொல்றாரு, you can become self reliant அப்படிங்கிறாரு. உங்களையே சுயமா சார்ந்து நீங்க வாழ்றதுக்கு நீங்க பழகிக்குவீங்க அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா அப்ப நமக்கு குருன்னு யாரும் வேண்டியது இல்லை. ஏன்னா நம்மள ரிலை பண்ணி பழகிக்கிட்டோம். அந்த சென்டரிங் என்னாலேயே பண்ண முடியுது, என்னால நிகழ்காலத்துல இருக்க முடியுது, என்னால நான் மத்தவங்களை ஜட்ஜ் பண்ண வேண்டிய அவசியம் எனக்கு இல்ல. அப்போ எனக்கு இந்த என்னை சுத்தி என்ன நடக்குதுங்கிற சுய விழிப்புணர்வோட நான் இருக்கும்போது என்னால ஈஸியா அதை வந்து கிரகிச்சுக்க முடியுது. என்ன முடிவுகள் எடுக்கணுமோ அதை ஈஸியா என்னால முடிவுகள் எடுக்க முடியுது அப்படிங்கிறது தான். சோ இந்த மாதிரி தான் நம்மளால வந்து நம்மள நாமளே வந்து சுய சார்பா நம்ம வளர்த்துக்கணும். ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் வரைக்கும் குருன்னு ஒருத்தர் வேணும், அது இல்லைன்னா நான் சொல்லவே மாட்டேன். கண்டிப்பா அந்த சப்போர்ட் வேணும். அவங்க கொடுக்குற ஞானத்தை வந்து 0% ஈகோவோட இருந்து அதை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு ரெடியா இருக்கணும். அவங்க வைக்கிற அத்தனை பரீட்சையிலையும் பாஸ் ஆகிறதுக்கும் நம்ம தயாரா இருக்கணும். நம்ம அந்த ரெடினஸ் கொடுக்கணும். நம்ம வந்து எந்த அளவுக்கு அதை அவங்க கொடுக்குற அந்த ஞானத்தை ரிசீவ் பண்ணிக்கிறதுக்கு நாம வந்து வித்ஸ்டாண்ட் பண்றோம் அப்படிங்கிறத வந்து மாஸ்டர்ஸ் வந்து நம்மளை அப்சர்வ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நாம நினைச்சிட்டு இருப்போம் நம்ம கிட்ட ரொம்ப கேஷுவலா பேசிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. பட் அப்படி இல்லை, நம்ம கொடுக்குற டாஸ்க்கை வந்து அவங்க கரெக்டா செய்யறாங்களா இல்லையா அப்படிங்கிறத அப்சர்வ் பண்ணுவாங்க. அதை எப்படி செய்யறாங்க அப்படிங்கிறதையும் அவங்க வந்து அப்சர்வ் பண்ணுவாங்க. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள வந்து ஹெரிகல் அப்படிங்கிற ஒருத்தரை பத்தி, ஜென் மாஸ்டர் ஹெரிகல் அப்படிங்கிறவங்களை பத்தி ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்திருக்காங்க. ஜென் மாஸ்டர் கிட்ட வந்து அவங்க மெடிடேஷன் கத்துக்கணும், அந்த மனசை ஒருநிலைப்படுத்தணும், நான் யாருங்கிற கேள்விக்கான பதில் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுதான் அவர் அங்க வருவாரு. அதுக்கு வந்து நீ உன்னோட மூச்சை கவனி, அப்பதான் உன்னால கண்டுபிடிக்க முடியும்னு ஒரு இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லியிருக்காரு. அது வந்து அப்ப அங்க இருக்கவங்க எல்லாருமே வந்து அந்த கேள்விக்கு வந்து யார் பதில் சொல்லுவாங்க, என்ன பதில் சொல்லுவாங்கன்னு எல்லாம் உற்று நோக்கிட்டு இருக்காங்க. ஆனா அவர் என்ன சொல்லிட்டாரு, உனக்குள்ள நீ போ, அப்பதான் நீ யாருன்னு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பதில் சொல்லிடுறாரு. அப்புறம் வந்து இது அந்த அம்பு எய்துற ஒரு இதை வந்து கத்து கொடுக்குறாங்க. அப்ப வந்து அவர் ரொம்ப பர்ஃபெக்ஷன் அந்த அந்த அம்பு எய்துறது வந்து நல்லா அந்த ஹெரிகல் வந்து நல்லா பழகிக்கிறாரு. நல்லா சூப்பரா செம்மையா வந்து அந்த ப்ரிசைஸா வந்து அதை வந்து அம்பு எய்துறது அதெல்லாமே அவர் செஞ்சிடறாரு. ஆனா கடைசியில என்ன ஆகுது அப்படின்னா ஜென் மாஸ்டர் வந்து இல்ல இல்ல நீ தகுதியே இல்லை, என்ன வரவே இல்லை அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்ப வந்து என்னதான் பண்ணா நான் வந்து தகுதியாக முடியும், என்னையா இப்படியே சொல்லிட்டு இருக்காங்க, எனக்கு இது வேண்டவே வேண்டாம், நான் போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் விட்டுட்டு போயிடுவாரு. விட்டுட்டு போகும்போதுதான் போறப்ப அவர் சொல்லுவாரு, ஜென் மாஸ்டர் சொல்லுவாரு, இப்போ உனக்கு புரியாது, நான் என்ன சொன்னேன்னு உனக்கு அப்புறம் தான் புரியும் அப்படின்னு சொல்லிடுவாரு. என்ன அப்படின்னு சொல்லி அப்பதான் கொஞ்ச நேரம் ஆனதுக்கு அப்புறம் அவருக்கு புரியும். என்ன அப்படின்னா, நான் வந்து அம்பு எய்தும் போது அம்பு எய்துறது அந்த டெக்னிக்கலா நான் சவுண்டா இருக்கேன், ஆனா என்னுடைய விழிப்புணர்வு அப்படின்னு வரும்போது என்னை மறந்துட்டு என்னுடைய அந்த அம்பு வில்லும் அது அந்த ஒரு இதுலதான் ஞாபகத்துலதான் நான் இருந்துட்டு இருந்திருக்கேன். அது இல்லாம என் மேல நான் கவனத்தை வச்சு அந்த அம்பை எய்தறதுக்கு எனக்கு தெரியணும் அப்படிங்கிறது தான் ஜென் மாஸ்டர் எனக்கு வந்து சொல்லிக் கொடுக்க ட்ரை பண்ணிருக்காரு அப்படிங்கிறத அவர் புரிஞ்சுக்குவாரு. சோ அப்ப வந்து எந்த அளவுக்கு வந்து நீங்க வெளியில இருந்து பார்க்கும்போது அச்சு இவ்வளவு அழகா அம்பு எய்துறாரு அப்படின்னு சொல்லிதான் எல்லாருமே பார்ப்பாங்க, எல்லாருமே அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. பட் இன் ரியாலிட்டி என்ன அப்படின்னா, மாஸ்டர்ஸ் என்ன பாக்குறாங்கன்னா அந்த அந்த ஹெரிகல்னால அந்த மையப்பகுதியை ரீச் ஆக முடியுதா, அவரை பத்தின அவேர்னஸே அவர்னால, அவரை பத்தின விழிப்புணர்வு அவர்னால கொண்டு வந்துக்க முடியுதா அப்படிங்கறத வந்து நம்மளோட எண்ணம் சொல் செயல் மூலமா நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்காங்க, நம்மளோட எனர்ஜி மூலமா அவங்க ரீட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிறத வந்து நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அடுத்தது வந்து நம்ம எந்த நிமிஷமும் நம்ம வந்து திடீர்னு ஒரு நாள் நம்மளை பத்தி நமக்கு வந்து எல்லாமே ஞாபகம் வந்துரும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனா அதுக்கான முயற்சி நம்ம எடுத்துட்டே இருக்கும்போது சடனா அந்த ஞாபகம் நம்மளுக்கு வரும், அப்படி வரும், கண்டிப்பா வரும், அதுலயும் டவுட் கிடையாது. அதை வந்து ஓஷோவும் ரொம்ப அழகா நமக்கு வந்து சொல்லியிருக்காரு அப்படிங்கிறது தான். அதே மாதிரி இது வந்து யாருனால எல்லாம் முடியும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இது எல்லாராலையுமே முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நம்மளோட வாழ்க்கையில வரக்கூடிய என்னென்ன அனுபவங்கள் இருக்கோ அது எதையுமே மிஸ் பண்ணாம நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும். ஏன்னா இந்த இடத்துல வந்து மாஸ்டர்ஸ் எல்லாருமே என்ன ஹையர் மாஸ்டர்ஸ், அந்த சகஸ்ரா நிலையில இருக்கக்கூடிய மாஸ்டர்ஸ் வந்து எப்பவுமே என்னன்னா கம்ஃபர்ட் ஜோன்ல இருக்கிறவங்களை வந்து பார்த்தா அவங்களுக்கு வந்து பிடிக்காது. ஏன் அப்படின்னா என்ன இப்படி சொகுசா இருக்காங்க, எங்ககிட்ட என்ன லேர்ன் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிற தாட் இருக்கும். எந்நேரமும் அந்த ஒரு இதுல இருந்துட்டே இருக்கணும். நமக்கு வந்து அந்த வைப் வந்து குறையவே கூடாது. நம்ம வந்து எஸ் இந்த சேலஞ்ச் முடிஞ்சுதா, அடுத்தது என்ன, அடுத்தது என்ன, அடுத்தது என்ன, நம்மளை க்ரூம் பண்ணிக்கிறதுக்கு நம்மளை மேக்கப் போட்டு லிப்ஸ்டிக் போட்டு ஐலைனர் போட்டு அப்படிலாம் மேக்கப் பண்றோம்ல, அந்த மாதிரி நம்ம ஆன்மாக்கு வந்து அந்த மேக்கப் போடுறதுக்கு வந்து என்ன தேவைப்படும்னா அந்த துக்கம், கவலை, சேலஞ்சஸ், அட்வென்ச்சர்ஸ் அதெல்லாம் தான் அவங்களுக்கு தேவைப்படும். ஸோ அந்த அளவுக்கு அவங்க வந்து அந்த அந்த சேலஞ்சஸ் எப்படி அவங்க ஹேண்டில் பண்றாங்க, அவங்க ஆட்டிடியூட் எப்படி இருக்கு, அதை எப்படி அணுகுறாங்க, அணுகுமுறை எப்படி இருக்கு, அந்த சோல் கான்சியஸ்க்கு அவங்க வர்றதுக்கு வந்து எவ்வளவு முயற்சி அவங்க பிரயத்தனப்படுறாங்க அப்படிங்கிறத தான் வந்து மாஸ்டர்ஸ் பார்ப்பாங்க. சும்மா சோம்பேறியா இருக்கிறவங்களை வந்து பிடிக்காது. நம்ம வந்து பெஸ்ட் ஸ்டூடெண்டா இருக்கணும்னா நம்ம வந்து சேலஞ்சஸ் அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு ரெடியா இருக்கணும். ரொம்ப கம்ஃபர்டபுளா நம்மளை வச்சுட்டு இருக்கோம் அப்படின்னா it's very boring அப்படின்னு தான். அதனால அவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஸோ அதனால எப்பவுமே வந்து we must be ready to accept the challenge. Challenges வரும்போது அதுக்கு ரெடியா இருக்கணும். அதுக்காக சேலஞ்சஸே இருந்துட்டு இருக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. ஆன் அண்ட் ஆஃப் இருக்கும், சேலஞ்சஸ் இருக்கும். ஆன் அண்ட் ஆஃப் இருக்கும்போது, ஆன்ல இருக்கும்போது உங்களோட ஸ்பிரிட் வந்து ஹை ஸ்பிரிட்டா, ஓகே இதை எப்படி நான் ஹேண்டில் பண்ணணும், என்னோட மைய பகுதிக்குள்ள எப்படி வரணும், நான் இதை எப்படி ஜட்ஜ் பண்ணாம பார்க்கணுமா, இல்ல சாட்சி பாவத்துல இருக்கணுமா, இல்ல அனாலிசிஸ் பண்ணக்கூடாதா, இல்ல நான் அக்செப்ட் பண்ணணுமா, ஜீரோ ஈகோல இருக்கனா, ஹம்பிள்னஸோட இருக்கனா, சோல் கான்சியஸோட நான் டிசைட் பண்றேன்னா, என்னோட இன்டென்ஷன், என்னோட நோக்கம் வந்து ஒரு தூய்மையானதா இருக்கா அப்படிங்கறது எல்லாத்தையுமே நான் வந்து பார்க்கணும். ஸோ அதுக்கு வந்து அந்த ரெடினஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. எதுவுமே நத்திங் should left inside, அதாவது நமக்குள்ள வந்து எதுவுமே அன்டச்சா போகவே கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே மாதிரி அவேர்னஸ் வந்து என்ன அப்படின்னா, அந்த அவேர்னஸ் டெவலப் பண்ணிக்கிறது தான் அந்த நடுநிலையை நமக்கு வந்து ரீச் பண்ண முடியும் அப்படின்னு சொல்றாரு. நான் என்ன பண்றேன் அப்படிங்கிறது என்ன நானே உற்று நோக்கி நோக்கி பார்க்கும்போதுதான் எனக்குள்ள என்னென்னலாம் என்னோட அந்த எண்ணமற்ற நிலைக்கு கொண்டுட்டு போறதுக்கு தடையா இருக்குங்கிறத பார்த்து அதை நான் சரி பண்றதுக்காக தான் அவேர்னஸ்ங்கிற அந்த விழிப்புணர்வுங்கிறத ஒன்ன யூஸ் பண்றேன். அப்படி யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி நான் என்ன பண்றேன் அப்படின்னா அந்த சென்டரிங், அந்த மையப்பகுதியை நான் ரீச் ஆகுறேன். அப்ப எண்ணமற்ற நிலையை நான் ரீச் ஆகுறேன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஸோ அவேர்னஸ்ங்கிற ஒரு கருவியை நான் பயன்படுத்தி நடுநிலைக்கு நான் கொண்டுட்டு வரேன், மையப்பகுதிக்கு என்ன நானே இழுத்துட்டு வரேன் அப்படிங்கிறது தான் அந்த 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 முயற்சியை நான் எனக்குள்ள மட்டும்தான் எடுக்க முடியும். வெளியில இருந்து யாரும் எனக்கு பண்ணவும் முடியாது, நான் வெளியில இருந்து எந்த சப்போர்ட்டும் நான் எடுத்துக்கவும் முடியாது. அப்ப எனக்குள்ள மட்டும்தான் அதை நான் வந்து செய்ய முடியும். அந்த இன்னர் ரியாலிட்டிஸை வந்து நான் அக்செப்ட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி என்னை எப்ப நான் தகுதிப்படுத்திக்கிறேனோ அப்பதான் நான் கோயிலுகளுக்குள்ளேயே நான் போக முடியும் அப்படின்னு யோஷோ சொல்றாரு. அப்ப கோயிலுக்குள்ள போகணும்னா அந்த மைய பகுதியை நான் ரீச் ஆகணும் அப்படின்னா அந்த எண்ணமற்ற நிலைக்கு நம்ம போகணும். அப்ப அங்க போகும்போதுதான் அந்த எனர்ஜியை வந்து அந்த எனர்ஜி சென்டர்ஸ்ல இருந்து என்னால அந்த எனர்ஜியை ரிசீவ் பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி அந்த கோயில்கள், டெம்பிள்ஸ், மாஸ்க், சர்ச்சஸ் அதெல்லாம் இருக்கு அப்படின்னா அது எல்லாமே நமக்கு வந்து சிம்பாலிக்கலா நமக்குள்ள இருக்கிற அந்த மையப்பகுதியை ஞாபகப்படுத்துறதுக்கான சிம்பாலிக் ரெப்ரசன்டேஷன் அப்படின்னு வந்து ஓஷோ சொல்றாரு. ஆனா நாம என்ன பண்றோம்னா இந்த மனித மனமுக்குள்ள ஒரு டிஸ்ட்ராக்ஷன் வச்சிருக்கோம். ரிலீஜியஸ் அப்படிங்கிற மதம் சார்ந்த விஷயங்கள் அப்படின்னு நம்ம வச்சிருக்கோம். அந்த விஷயத்தை எல்லாம் விட்டுட்டு உள்ளார்ந்த அர்த்தம் என்ன, பத்ரிஜி சொன்ன மாதிரி அர்த்தம் உள்ளார்ந்த அர்த்தம், அந்த உள்ளார்ந்த அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லி பாக்குறதுக்காக தான் அந்த கோயில்கள் எல்லாமே இருக்கு அப்படின்னு வந்து ஓஷோ வந்து சொல்றாரு. அவர் எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காவே சொல்றாரு. அது மட்டும் இல்ல, இந்த மாதிரி நம்ம முயற்சி எடுக்கும் போது ஃபெயில் ஆயிருவோம்.
100%, 200 times, 1000 times நம்ம ஃபெயில் ஆகும். ஃபெயில் ஆகுங்கிறாரு. அலோ பண்ணு, நீ ஃபெயில் ஆகறதுக்கு உன்னை அலோ பண்ணு. That is okay, you allow yourself to fail. நீ தோக்குறதுக்கு அலோ பண்ணு, உன்னை அனுமதிச்சிரு, நீ தோத்து போ, தப்பே கிடையாது அப்படின்னு சொல்றாரு. நீங்க எங்கேயுமே அந்த ரிஜிடா இருக்காதீங்க, ஒரு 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 ரொம்ப வந்து ஸ்ட்ராங்கா இருக்காதீங்க அப்படின்னு சொல்றாரு. வந்து வளைஞ்சு கொடுத்து போங்க, உங்களுக்கு நீங்களே வளைஞ்சு கொடுத்து போங்க, ரிஜிடா இருக்காதீங்க, தோத்து போ, ஆனா முயற்சி எடுக்கிறத ஸ்டாப் பண்ணாத, தோத்து போ, அடுத்து திருப்பி எழுந்திரிச்சு நில்லு, முயற்சி எடு, திருப்பியும் தோத்து போ, திருப்பியும் முயற்சி எடு. ஒரு நாள் உங்களுக்கு அந்த அந்த ஒவ்வொரு ஸ்டெப் நீங்க முயற்சி எடுக்கிறதுலயும் ஒரு ஒரு துளி விழிப்புணர்வாது உங்களுக்கு வந்திருக்கும், அது வரட்டும். அந்த ஒரு துளி துளி விழிப்புணர்வை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்திட்டே வாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா முயற்சி எடுக்கிறத மட்டும் நிறுத்தாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி அதாவது விழிப்புணர்வு அப்படிங்கிறது வந்து என்ன அப்படிங்கறது வந்து ஒரே சென்டென்ஸ்ல வந்து அந்த கடைசி அந்த சாப்டர்ல வந்து முடிச்சிருப்பார். ஒரு பைத்தியக்காரன் நான் வந்து இத்தனை நாளா பைத்தியமா இருந்தேன் அப்படிங்கிறத என்னைக்கு உணர்றானோ அவன் வந்து அடுத்த நிலைக்கு அவன் போறதுக்கு தயாராயிட்டான் அப்படின்னு அர்த்தம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சோ அப்ப நாம எந்தெந்த விஷயத்துல இருந்து வெளியில வரோம், எப்படி எல்லாம் வரோம், எப்படி வந்து நம்மளோட அந்த மையப்பகுதிக்கு ரீச் ஆகறதுக்கு நமக்குள்ள நாம முயற்சி எடுக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்துதான் நம்ம வந்து ஆன்மீகத்துல முன்னேறிட்டு இருக்கோம். அதுக்கு ஒரு சிறந்த கருவியா பயன்படுறதுதான் நம்மளோட விழிப்புணர்வு. சோ அந்த விழிப்புணர்வு அப்படிங்கிறத சரியான முறையில நம்ம பயன்படுத்தி மனித மனம்ல இருந்து ஆன்ம மனதுக்கு விரைவில் சென்றடைவோம் என்று சொல்லி என்னுடைய உரையை நான் இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you friends, thank you all.